Welcome to Knowledge Lumine viewers. உலகை வெல்லும் தத்துவ நெறிகள் மந்திர வார்த்தைகள் பகுதி 4 இன்றைய பதிவில் நாம் காணப்போவது Awareness, விழிப்புணர்வுடன் இருங்கள். சுவாமி விவேகானந்தர் கூறிய பசித்திரு, தனித்திரு, விழித்திரு என்பது மிகப்பெரிய வாழ்க்கை தத்துவம். வாழ்வில் சாதிக்க நினைக்கும் ஒவ்வொரு இளைஞனும் தெரிந்து கொள்ள வேண்டிய, பின்பற்ற வேண்டிய உண்மை விழிப்புணர்வுடன் இருப்பது. இதில் இந்த விழித்திரு என்பது என்ன என்று இங்கே நாம் காணலாம். விழித்திருத்தல், விழிப்புணர்வுடன் இருத்தல் என்பது ஒரு மிகப்பெரிய தவம். தன்னை பற்றிய விழிப்புணர்வு, பிறரை பற்றிய விழிப்புணர்வு, சமுதாயத்தை பற்றிய விழிப்புணர்வு, இவைகள் இல்லாவிடில் நாம் சமுதாய ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டு விடுவோம். நீச்சலிட விழிப்புணர்வு மிக முக்கியம். முதலில் தன்னை, உங்களை உணருங்கள். தன்னுடைய புலனுணர்வுகள், உணர்ச்சிகள், பலங்கள், பலவீனங்கள், சமுதாயத்தில் தன்னுடைய நிலை என்று தன்னை ஒரு வேற்றால் போல் எண்ணி மதிப்பிட்டு விழிப்புணர்ச்சியோடு இருப்பவர்கள் ஜெயிப்பவர்கள். அவர்கள் எங்கேயும் மாட்டிக்கொள்ள மாட்டார்கள். பிறரை உணருங்கள். சக மனிதரின் உணர்ச்சிகளை புரிந்து கொள்வது, அவர்களின் பலங்கள், பலவீனங்கள், அவர்களுக்கும் தனக்குமான உறவின் பலம், பலவீனம், சமுதாயத்தில் அவர்கள் நிலை ஆகியன அவசியம். சமுதாயத்தை புரிந்து கொள்ளுங்கள். சமூகம் செல்லும் வழியை புரிந்து கொள்ளுங்கள். சமுதாய நெறிகள், விதிமுறைகளை புரிந்து விழிப்புணர்வுடன் இருங்கள். சமுதாயத்தில் செய்யக்கூடியவை, செய்யக்கூடாதவை என்று சமுதாயத்தை பற்றி விழிப்புணர்வு கொண்டிருந்தால் இந்த சமுதாயத்தில் வல்லவராக வாழலாம். உன்னையே நீ உணர். Know yourself. Socrates. Knowledge Lumine viewers, உலகையே வெல்லும் மந்திர வார்த்தைகளில் இன்றைய பதிவில் நாம் பார்த்த மந்திர வார்த்தை பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். இன்றைய சாதனையாளர்கள் அனைவருமே பயன்படுத்தி கொண்டிருக்கும் மந்திர வார்த்தைகள் தான் ஒவ்வொன்றாக ஒவ்வொரு பதிவாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்காக நாளைய சாதனையாளர் வரிசையில் உங்களை நிலைநிறுத்தப் போகும் உன்னத வார்த்தைகளே இவைகள். தொடர்ந்து அனைத்து விதமான மந்திர வார்த்தைகளையும் காண்பதற்கு நாலேஜ் லூமின் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நாலேஜ் லூமினில் பதிவிடக்கூடிய அனைத்து மந்திர வார்த்தைகளையும் காண்பதற்கு நாலேஜ் லூமின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள்.